இப்பதிவினை பார்க்கும் தங்களுக்கு வணக்கம். முன்பெல்லாம் நம் முன்னோர்கள் ஆறு, குளம், ஏரி, கிணறு போன்றவற்றில் குளித்தார்கள். குளிக்கும்போது ஒவ்வொரு படியாக இறங்குவார்கள். காலிலிருந்து மேல் நோக்கி நனையும் வெப்பம் கீழிருந்து மேல் எழும்பி இறுதியில் தலை முழுகும் போது கண் காது வழியாக வெப்பக்கழிவு வெளியேறிவிடும். பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் அதிகாலை நேரத்தில் குளிர்ந்த தண்ணீரில் பிராணசக்தி அதிகம் இருப்பதால் இதில் குளிக்கும்போது நேர்மறை ஆற்றல் அதிகரித்து புத்துணர்ச்சியுடன் அந்நாளை தொடங்குகிறது. தற்பொழுது நாம் அறைகளில் குளிர்ந்த தண்ணீர் மற்றும் சுடுதண்ணீரில் குளிக்கிறோம். சுடுதண்ணீரில் குளிப்பதை விட குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பது நச்சுக்களை நீக்குகிறது, உடல் கொழுப்பை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, தூக்கத்தின் தரம் மேம்படுகிறது, பாலியல் செயல்திறன் அதிகரிக்கிறது, கருவுறுதல் மேம்படுகிறது, உணவு பசியை குறைக்கிறது, யூரிக் அமில அளவை குறைக்கிறது உட்பட பல நன்மைகள் உண்டாகின்றன. குளிர்ந்த தண்ணீர் என்றால் என்ன? குளிர்ந்த தண்ணீர் என்பது சூடுபடுத்தாமல் இயற்கையாக உள்ளதேயாகும். குளிர்ந்த நீர் சுடுதண்ணீரை விட அமிலத்தன்மை குறைவு. குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பதால் உண்டாகும் நன்மைகள். காலையில் குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பது தலைக்கு செல்லும் இரத்த ஓட்டத்தை தடுக்கும் மற்றும் பக்கவாதம் போன்ற கடுமையான உடல் நலக் குறைபாடுகளின் அபாயத்தை அதிகரிக்கும் என்ற வதந்தி உள்ளது. இருப்பினும் குளிர்ந்த தண்ணீர் பக்கவாதத்திற்கு வழிவகுக்கும் என்பதை நிரூபிக்கும் எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை என்று மருத்துவ நிபுணர்கள் சொல்கின்றனர். கோடை காலத்தில் குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பது இதய துடிப்பு சீராகி இரத்த அழுத்தம் குறையும். மேலும் சரியான அளவில் ஆக்சிஜன் உடலுக்கு செல்லும். குளிர்ந்த தண்ணீரில் குளிப்பதால் டெஸ்டோஸ்டிரோன் வெளியீட்டை தூண்டுவதின் மூலம் ஆண்களின் இனப்பெருக்க ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. குளிர்ந்த தண்ணீர் குளியல் உடலின் நிணநீர் மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்புகளை தூண்டுகிறது. குளிர்ந்த தண்ணீர் குளியல் பீட்டா எண்டார்பின் மற்றும் நார் அட்ரினலின் ஹார்மோன்களை சுரப்பதால் மனச்சோர்வை தூண்டும் ரசாயனத்தின் அளவை குறைக்கிறது. அதனால் மகிழ்ச்சியாகவும் அதிக ஆற்றலுடனும் இருக்க முடியும். தலைமுடி வறட்சி காரணத்தால் முடி உதிர்வு பிரச்சனைகளை கொண்டவர்கள் குளிர்ந்த தண்ணீரில் குளிக்க தலைமுடி வறட்சி நீங்கி மிருதுவான மினுமினுப்பான கூந்தலை பெற முடியும். சருமத்திற்கும் நல்லது. குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கும்போது அழற்சி எதிர்ப்பு பண்பை உருவாக்குகிறது. உடல் வீக்கம், நாள்பட்ட மூட்டு வலி, தசைவலியை போக்குகிறது.
குளிர்ந்த தண்ணீர் உடல் முழுவதும் படும் பொழுது அது மூளைக்கு மின் தூண்டல்களை அனுப்புகிறது. அதனால் மன அழுத்தத்தை குறைந்து மனநிலையை மேம்படுத்துகிறது. சுவாசம் சீராகிறது. வெள்ளை அணுக்களை அதிகரிக்கச் செய்கிறது. வளர்சிதை மாற்றம் விகிதம் அதிகரிக்கிறது. உடலையும் மனதையும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் உதவுகிறது. அதிக கலோரிகளை எரித்து கொழுப்பு இழப்பினை ஏற்படுத்துவதால் உடல் எடை குறைகிறது. உடலில் உள்ள வியர்வை அழுக்கு மற்றும் இறந்த செல்களை அகற்றுகிறது. அதனால் உடல் துர்நாற்றம் நீங்குகிறது. பாக்டீரியாக்களை நீக்கிவிடுகிறது. குளிர்காலத்தில் குளிர்ந்த தண்ணீர் குளிப்பது இன்சுலின் உணர்திறன் அதிகரிப்பு உண்டாகிறது. இதனால் இன்சுலின் செறிவு குறைகிறது. இருப்பினும் குளிர்ந்த நீர் குளியல் சில அபாயங்கள் உள்ளன. திடீரென குளிர்ந்த நீர் உடலை அதிர்ச்சிக்குள்ளாக்குகிறது மற்றும் இதய நோயாளிகளுக்கு ஆபத்தானது. இது மாரடைப்பையும் ஏற்படுத்தும். சளி காய்ச்சல் உள்ளவர்கள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள், குழந்தைகள் தவிர்ப்பது நல்லது. தினமும் குளிர்ந்த தண்ணீரில் அதிகாலை நேரத்தில் குளித்து உடலின் வளர்சிதை மாற்றத்தை அதிகரித்து நல்வாழ்வு வாழ்வோம். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களின் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களின் கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க நலமுடன்.